ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் SS பசுமை பண்ணையின் வணக்கம்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு நாள் வீடியோ போட்டிருப்போங்க. இது ஏழாவது நாள். ஏழாவது நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீடர் கப்பு முக்கால்வாசி உள்ளே போயாச்சுங்க. பெரிய கப்பு வச்சு எல்லாம் செட் பண்ணி தீவனம் போட்டாச்சுங்க. சின்ன கப்பில் பார்த்தீங்கன்னா இன்னும் நாலு நாளைக்கு தீவனம் தண்ணி எல்லாமே சிக்ஸ் இஞ்சரில் வச்சுக்கலாங்க. இன்னும் நாலு நாளைக்கு மஞ்சி உழுது விட்டாச்சுங்க. இடம் ஒவ்வொரு பில்லர் கொடுத்தாச்சுங்க. இந்த வேலையை எல்லா வேலையும் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா படுதா படுதா பாருங்கள், உங்களுக்கு வந்து சின்ன குஞ்சுகள் நேரம் வந்து கீழேருந்து மேலே தூக்கிற மாதிரி படுதாவை செட் பண்ணி வச்சுக்கணுங்க. அதுக்கு வந்து படுதா தைக்கிறவங்ககிட்ட நம்ம சொல்லிடணுங்க. மேலேயும் மேலேயும் கீழேயும் வந்து நாடா நாடா வச்சு தைக்கிற மாதிரி படுதாவை வந்து நாடா கொடுத்து தைச்சி தர சொல்லிடணுங்க. பாருங்கள், நாடா இருக்குது பாருங்க படுதாவில். இது நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு தெரியாமல் வந்து சணல் போட்டு படுதாவில் ஓட்டை போட்டு கம்பி சணல் அந்த மாதிரி போட்டு போட்டு கட் பண்ணி க கட்டி விட்டுட்டு இருந்தோங்க. இப்போ நம்ம சொல்லிட்டிங்கன்னா இப்போ இந்த மாதிரி நாடா வச்சு தைச்சி கொடுத்துருவாங்க. சின்ன குஞ்சுகளுக்கு பார்த்தீங்கன்னா கீழே நாடாவை கட்டி விட்டு கீழே இருந்து படுதாவை வந்து மேலே தூக்கி விட்டுக்கலாங்க. ஏன்னா காற்றடிச்சா வந்து கோழி குஞ்சுகள் அந்த ஓரத்துலேயே நிற்காதுங்க. அதே மாதிரி பெரிய குஞ்சுகளுக்கு பார்த்தீங்கன்னா மேலே நாடாவை வந்து மேலே கட்டி விட்டு படுதாவை வந்து மேலேருந்து கீழே இருக்கிற மாதிரி செட் பண்ணி விட்டுக்கலாங்க. குஞ்சுகள் வந்து பெருசானா வந்து உங்களுக்கு படுதாவை இறக்கி விட்ற வேலை வராதுங்க. இந்த மாதிரி மழை காலத்தில், பனி காலத்தில், குளிர்காலங்கள்லாம் அந்த மாதிரி காலத்தில் தாங்க படுதாவை இறக்கி விட வேண்டியது வரும். போல் படுதா பெ கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா படுதாவை இறக்கி விட்ற வேலை வராதுங்க. தீவன கப்பும் தண்ணி கப்பும் பாருங்கள், எந்த அளவுக்கு லைன் லைனாக வச்சுருக்கிறோம் பாருங்கள். இப்படி வச்சுட்டா பார்க்குறக்கு அழகாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எட்டாவது நாளுங்க. எட்டாவது நாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் மறுபடியும் ஒரு ஸ்டெப்பு, ஏன்னா இடம் கொஞ்சம் நெருக்கடியாக இருந்ததுனால வந்து மறுபடியும் ஒரு ஸ்டெப்பு இடம் கொடுத்துட்டோங்க. பார்த்தீங்கன்னா இடம் தீவன ரூமுக்கு கிழக்கே இடம் வந்துருச்சு பாருங்க. முதல்ல தீவன ரூமுக்கு மேற்க இடம் கொடுத்துட்டு இருந்துச்சுங்க. இப்போ பாருங்கள் கிழக்கையே வந்தாச்சு இடம். எவ்வளோ தூரம் இடம் கொடுத்தாச்சுன்னு பாருங்கள். எட்டாவது நாளுக்கு இவ்வளோ தூரம் இடம் கொடுத்ததுக்கப்புறம் வந்து பீடர் கப்பெல்லாம் ஃபுல்லுமே எல்லாம் வச்சாச்சுங்க. வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படுதாவை வந்து படுதாவை வந்து நம்ம எப்பயுமே வந்து பகல் நேரத்தில் வந்து வெயில் அடிக்கிறனால இந்த மாதிரி கீழே இறக்கி விட்டுக்கணுங்க. நைட் நேரத்தில் வந்து இன்னும் குஞ்சு வந்து சின்னதாக இருக்கிறனால இன்னும் வந்து பண்ணை ஃபுல்லாக கோழி குஞ்சு போக வரையில் வந்து படுதாவை வந்து நைட் நேரத்தில் கவர் பண்ணி விட்டுறணுங்க. சுத்தமாக மேலே தூக்கி விட்டுறணுங்க. ஏன்னா சின்ன குஞ்சுனால கொஞ்சம் குளிர் அடிக்குங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் முதல்ல வந்து மண் தளமாக இருந்துச்சுங்க. மண் தளமாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மஞ்சி வந்து உழுதுறப்ப ரொம்ப சிரமமாக இருந்துச்சுங்க. நம்ம பண்ணை வந்து கோழி எருவு அள்ளுறப்ப கொஞ்சம் குழி குழி ஆகுது இல்லைங்களா, பேஜ் பேஜுக்கு நம்ம கோழி எருவு அள்ளுறப்ப அதனால் வந்து அந்த கல் மண்ணெல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிச்சதுனால வந்து மஞ்சி வந்து உழுதுறதுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருந்துச்சுங்க. காலில் வந்து குத்தி உழுது விட முடியலைங்க. இப்போ காரை ஓட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சி உழுவுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து வேலையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறப்ப வந்து தண்ணி ஊற்றி அடிச்சு விட்டுக்கலாங்க, வேலையே மிச்சங்க. அதனால் புதுசாக யாராவது பண்ணை ஓட்டிங்கன்னா இந்த மாதிரி காரை ஓட்டுக்குங்க. மண் தளத்தை விட காரு தாங்க பெஸ்ட்டாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.